ஹாய் நண்பா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதாவது ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் மட்டும் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸில் ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருந்தோம் நண்பா. போர்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெற்றி அடிச்சிருச்சு. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரெண்டு ஒன்று ரெண்டுமே இறங்கிருச்சு நண்பா. ஏபிசி பொறுத்தளவுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோ வச்சுருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இறங்கிருச்சு. நேற்று சூப்பர் வெற்றி நம்ம கொடுத்தாச்சு நண்பா. இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சூப்பர் வெற்றி கொடுத்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery guessing கொடுத்தாங்க நண்பா. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே அதே மாதிரி single board Guessing இருக்குது நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் இவ்வளோ நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் நம்ம கம்மியாக ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொடுக்கணும் நண்பா. அதுமாதிரி பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நேற்று நல்லா நான் பாக்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று சூப்பர் சூப்பரான வெற்றியெல்லாம் எடுத்திருந்தாங்க நண்பா நேற்று கேரளா லாட்ரிக்கு. இன்றைக்கி அதேமாரி single board Guessing இருக்குது. ஏபிஎஸ்சி பிசிலையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நம்மளால் பெரிய வீடியோ போட முடியாது, ஷார்ட்டான வீடியோ தான் போட முடியும். அதனால தான் நேற்று டிஎல் லாட்ரிக்கு ஒரு மணிக்கு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து கேரளா லாட்ரி கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் கெஸிங் இதே நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இதிலே கம்மி கம்மி நம்பர்ஸ் எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். அப்படி நம்ம உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா என் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க நண்பா. கம்பல்சரி அதில் வெற்றி இருக்கும். All board, single board, A B S B C அஞ்சு நம்பரில் கொஞ்சம் வெற்றி கிடைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்து தரேன். வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நண்பா. நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two. பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் நண்பா. மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து single board guessing single board board guessing உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏபி ஏசி பிசிக்கான அஞ்சு அஞ்சு செட்டு நம்பர் மட்டும் கிடைக்கும் நண்பா. அப்படின்னா பாக்ஸுக்கான மூணு அஞ்சு செட்டு நம்பர், பாக்ஸுக்கான அஞ்சு செட்டு அஞ்சு செட்டு நம்பர் உங்களுக்கு கிடைக்கும் நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி வெற்றி இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேரளா லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு மூணு, ஏபிஎஸ்பிசி பாருங்கள் மூணு ஜீரோ ஆறு ஜீரோ மூணு ஒன்று, ஆறு ஒன்று ஒன்று ஜீரோ ஆறு எட்டு, மூணு ஆறு எட்டு ஜீரோ ஜீரோ நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று எட்டு ஒன்று, ஒன்பது ஒன்று ஜீரோ அஞ்சு நாலு ஒன்று, மூணு எட்டு அஞ்சு எட்டு மூணு ஜீரோ, ஆறு ஒன்று மூணு ஆறு ஜீரோ ஒன்று, ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோ மூணு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு எட்டு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.